நீங்க எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு விஷயம் நடந்துரும் போல இருக்கே, அது என்னன்றதை தெரிஞ்சுக்கலாமா? Welcome to the show day to day with me D D. Pahalgam தாக்குதல் நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம், india pakistan மேல ராணுவ ரீதியில தாக்குதல் நடத்துமா நடத்தாதா, எப்பதான் இந்த அட்டாக் நடக்கும், பதிலடி கொடுப்பீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு நடுவுல வந்து கேள்விகள் எழுந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கெல்லாம் பதில் தர விதமா நேத்து நடந்த ஒரு ஈவெண்ட்ல மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காருங்க. நம்ம பிரதமர் Modi யை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதுவும் இந்த பெஹல்கம் தாக்குதலுக்கு அப்புறமா அவருடைய நடவடிக்கை எந்த அளவுக்கு சீரியஸா இருக்க போகுது அப்படிங்கறதும் நம்ம டெய்லி பார்த்துட்டே தான் இருக்கோம். அந்த வகையில நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஹிண்டையும் கொடுத்திருக்காரு.
आपको आश्वस्त करना चाहता हूं, प्रधानमंत्री Modi जी के नेतृत्व में जैसा आप चाहते हैं वैसा होकर रहे।
இதை உறுதிப்படுத்துற விதமா நேத்து நைட்டே பிரதமர் Modi அவர்கள் முப்படை தளபதிகளோட ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. இதுல ஒருவேளை பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்துறதுக்கான டெக்னிக்ஸோ இல்ல வார் எத்திக்ஸோ இத பத்தி டிஸ்கஷன் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. இதெல்லாம் சரிதான். ஆனா டிப்ளமேட்டிக்கா india pakistan மேல ஒரு சில நடவடிக்கை எடுத்ததுக்கே பாகிஸ்தானால தாக்கு பிடிக்க முடியல. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா சிந்து நதிநீர் ஒப்பந்த ரத்து, அப்புறம் வர்த்தகம் சம்பந்தமான சில விஷயங்கள் ரத்து, இதெல்லாம் நடந்ததுக்கே பாகிஸ்தானால தாக்கு பிடிக்க முடியல. பாகிஸ்தான் இந்தியாவுக்கு பதிலடி தரல, அதுக்கு பதிலா பாகிஸ்தான்குள்ளேயே உள்நாட்டு கலவரங்கள் நிறைய வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டிப்ளமேட்டிக் ஆக்ஷன்ஸ்க்கே இப்படின்னா ஒருவேளை போர் முறையில இந்தியா வந்து பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தினா அவங்க பதிலடியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா பாகிஸ்தானுங்கிற ஒரு நாடே இருக்காது, அந்த நாடு வந்து நாளா பிரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நிறைய எக்ஸ்பர்ட் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாகிஸ்தான்ல உள்நாட்டு கலவரங்கள்னு சொன்ன அதுல முக்கியமான ரெண்டு என்ன அப்படின்னா, நம்பர் ஒன், டிடிபி அமைப்பினர் வந்து பாகிஸ்தான் ராணுவத்துக்கிட்ட இருந்து ஒரு ஜெட்டையே தூக்கிட்டு போயிருக்காங்க. ஜெட்டுங்கிறது சின்ன பொருளா கிடையாது, ஆனா அதையே தூக்கிட்டு போயிருக்காங்கன்னா அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பலுச்சிஸ்தான் ஆர்மிக்காரங்க பாகிஸ்தான் ஆர்மியில இருக்க பதினேழு வீரர்களை சுட்டு கொண்டிருக்காங்க. இதை கட் பண்ணா இந்த பக்கம் நேஷனல் மீடியாஸ்ல பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுடைய ஆதரவாளர் ஒருத்தர் கொடுத்த ஒரு வாய்ஸ் நோட் பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வாய்ஸ் நோட்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா,
Imran Khan has been in jail for six hundred thirty-seven days in a torture cell. My life and my family's life is in danger. I have been threatened with death. And who is that person who's behind all of this is one person, only one person, General Asim Munir.
என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, என் குடும்பத்தோட உயிருக்குமே ஆபத்து இருக்கு, இருந்தாலும் நான் இதை கண்டிப்பா சொல்லி ஆகணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா ஜெயில்ல imran khan அவருடைய உயிருக்குமே ஆபத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய தளபதியான asim munir imran khan உயிரோட இருக்கிறதே விரும்பல அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு. ஜெயில்ல imran khan ரொம்ப மோசமா நடத்தப்படுறாரு. கிட்டத்தட்ட பாகிஸ்தானுடைய வரலாற்றிலேயே ஜெயில்ல ஒரு கைதியை இந்த அளவுக்கு மோசமா ட்ரீட் பண்ணதே இல்லப்பான்னு சொல்ற அளவுக்கு எல்லா விதமான மோசமான ட்ரீட்மெண்ட்ஸும் இம்ரான் கானுக்கு கொடுக்கப்படுது. எந்த அளவுக்கு அப்படின்னா ஜெயில்ல இம்ரான் கான் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஷாக்கிங் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. இதுக்கு காரணமா என்ன சொல்லப்படுதுன்னா, பாகிஸ்தான் உருவாக்கப்பட்ட காலத்துல இருந்தே, அதாவது கிட்டத்தட்ட எழுபது வருடங்களுக்கு மேல அங்க ராணுவ கட்டுப்பாட்டு ஆட்சி தான் நடந்துட்டு இருந்திருக்கு. ஆனா இத விரும்பாத இம்ரான் கான் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவை பாருங்க, அங்க மக்களாட்சி நடக்குது, பிரதமர் ரொம்ப சிறப்பா செயல்படுறாங்க, அதனால மக்கள் எல்லாருமே வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்போ பாகிஸ்தானுக்கும் இதே மாதிரி ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா ராணுவ கட்டுப்பாட்டு ஆட்சியில இருந்து விடுபட்டு மக்களாட்சியா மாறணும், அப்பதான் பாகிஸ்தானும் வளர்ச்சி பாதைக்கு போகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. இத விரும்பாத asim munir, அதாவது ராணுவ கட்டுப்பாட்டு ஆட்சியில இருந்து மாறிடுச்சுன்னா நம்மளோட பவர் போயிருமோ, நம்மள கீழே இறக்கிடுவாங்களோன்னு நினைச்சு பயந்த அவர் என்ன பண்றாருன்னா, இம்ரான் கான் மேல என்னென்ன குற்றச்சாட்டுகளை வைக்க முடியுமோ எல்லா மாதிரியான குற்றச்சாட்டுகளையும் வச்சு அவரை ஜெயிலுக்கு அனுப்பிடுறாரு. இப்போ இம்ரான் கான் வெளியே வருவாரா, உயிரோட வருவாரா அப்படிங்கறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இதனால இம்ரான் கானுக்கு ஆதரவாளரா இருக்கக்கூடிய நிறைய பாகிஸ்தானியர்கள் இப்போ பாகிஸ்தான் அரசுக்கு எதிரா மாறி இருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் உட்பட நிறைய அமைச்சர்கள் நிறைய பேரு திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சூப்பரா இருக்கு, கூரைய பிச்சுக்கிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கான கவுண்டரை நம்மளும் வந்து நம்மளோட ஷோல எவ்வளவோ சொல்லிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் கண்டுக்கிறாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனா அதை தொடர்ந்து இன்னைக்கு அந்த சட்ட ஒழுங்குல ஒரு அடி விழுகிற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு வைரல் ஆயிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கறத நான் சொல்லலைங்க, சகாயம் ஐஏஎஸ் சொல்லியிருக்காரு. அதை பாருங்க.
என்னை கொல்ல போகிறார்கள் என்று அவர் வீடியோ போட்டதற்கு இரண்டு நாளுக்கு பிறகு கொல்லப்படுகிறார் என்று சொன்னால் நாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பற்றி சிந்திக்க வேண்டும். இது அரசியல் அல்ல, அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த சமூகம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. ஆனால் தமிழக அரசு அவர் அந்த அந்த கொல்லப்பட்ட ஜவஹருக்கு எந்த இழப்பும் இழப்பீடும் அளிக்காதது வருத்தத்துக்குரியது என்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
இப்போ நீங்க வீடியோல பார்த்த மாதிரி அவர் சொன்ன விஷயம் தான். சோசியல் ஆக்டிவிஸ்ட் ஒருத்தர் என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோவை போஸ்ட் பண்றாரு. போஸ்ட் பண்ண ரெண்டாவது நாளே அவரு கொல்லப்படுறாரு. இப்போ ஏன் உயிருக்கும் ஆபத்து இருக்கு அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சகாயம் ஐஏஎஸ் சொல்றாரு. இந்த லட்சணத்துல சட்டம் ஒழுங்கு இருக்கு அப்படிங்கிறப்போ
உங்களுக்கு இருநூத்தி இருபத்தி முப்பத்தி நாலுல சொல்லுங்களேன், வந்தாலும் ஆச்சரியம் இல்லை.
நெக்ஸ்ட் வர எலெக்ஷன்ல இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் நாங்க தான் ஜெயிப்போன்னு வேற சொல்றீங்க. இந்த நேரத்துல நீங்க மத்திய அரசோட மல்லு கட்டுறது, ஆளுநரோட சண்டை போடுறது, நீட்டு, ஹிந்தி எதிர்ப்பு, இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வார்த்தையை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எங்க போனாலும் அந்த வார்த்தையை சொல்லி தப்பிச்சுக்கிறது, இதுலெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு பதிலா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இந்த பக்கம் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் அவங்களோட கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திமுக அரசுக்கு தெரிஞ்ச ரெண்டே வார்த்தை நீட்டு, ஹிந்தி திணிப்பு தான். இப்போ சமீபத்துலதான் நீட் எக்ஸாம் கூட நடந்திருக்கு.
இதை தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல அவர் என்ன மென்ஷன் பண்ணிருக்காருன்னா, திமுக அரசு ஆட்சிக்கு வந்தா நாங்க கண்டிப்பா நீட் தேர்வை ரத்து பண்ணிருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபால்ஸ் ப்ராமிஸ மக்களுக்கும் மாணவர்களுக்கும் நீங்க கொடுத்தீங்க. அதுவும் எந்த அளவுக்கு எல்லாம் நீங்க சொன்னீங்க அப்படின்னா, வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்க ஒரு அரசு வந்தா கண்டிப்பா வந்து நீட் தேர்வு ரத்தாயிரும் அப்படின்னு எல்லாம் சொன்னீங்களே, இப்போ அது என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கோவமா காட்டமா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த நீட் தேர்வை ரத்து பண்றதுக்கு எங்களுக்கு ரகசியமெல்லாம் தெரியும்னு சொன்னீங்க, ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ரகசியம் என்னன்னு கேட்டா மத்திய அரச பிரஷர் பண்றோம்னு சொன்னீங்க. இன்னொரு பக்கம் ஐம்பது லட்சம் பேரு கிட்ட கையெழுத்து வாங்கி வச்சிருக்கோம்னு சொன்னீங்க. அந்த கையெழுத்து எங்க இருக்குன்னு உங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. ஆனா நிறைய தரப்பினர் நீட் தேர்வை ரத்து பண்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. இவ்ளோ ஏன், உங்களோட துணை பொதுச் செயலாளரான ஆ ராசா அவர்களே நீட் ரத்தாகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு எலெக்ஷன்லயும் நீட் ரத்து பண்ணிருவோன்றத மெயினான பாயிண்டா வச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்லயும் இந்த நீட்டை தான் மெயினா வச்சாங்க. இப்போ இன்னும் விட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திராவிடம் டூ பாயிண்ட் ஓ வந்தா நாங்க வந்து இந்த நீட்டை ரத்து பண்ணிருவோம்னு சொல்லி திரும்பவும் மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்தலாம், எப்படி ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுக்கலாம்ன்றதுதான் இவங்களோட மெயின் ஐடியாவா இருக்கும் போல இருக்கு. ஆனா மக்களோட கருத்து என்னவா இருக்குன்னா, நீட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. இப்ப நிறைய எக்ஸாம்ஸ்க்கு என்ட்ரன்ஸ் இருக்கதான் செய்யுது. ஜேஇ மாதிரியோ இல்ல கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போறோம்னா டிஎன்பிஎஸ்சி மாதிரியோ ஒரு என்ட்ரன்ஸ் எழுதி உள்ள போறோம் அப்படிங்கிறப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதுக்கான பேசிக் நாலேஜ் இருக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸும் நீட்ல தேசிய அளவுல நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் பாசிட்டிவா நடந்துட்டு இருந்தாலும் இப்போ நடந்த நீட் எக்ஸாம்ல கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ரிப்ளை என்னவா இருக்குன்னா, எங்களுக்கு எக்ஸாம் ஈஸியா தான் இருந்துச்சு, ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கா தான் இருந்துச்சு, நான் வந்து வெறும் கான்செப்ட் மட்டும் படிச்சேன், அதனாலதான் எனக்கு கொஞ்சம் டஃபா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுத்திருக்காங்க. இன்னுமே இந்த மாடல் அரசு நீட்டுக்கு எதிராக தான் நாங்க பண்ணுவோன்ற மாதிரி நிறைய மீடியாஸை வச்சு ஃபால்ஸ் ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. தேவையில்லாம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கஷ்டப்படுத்துறாங்க, அவங்களோட எக்ஸாம் ஹாலை மாத்தி போடுறாங்க அப்படின்ற மாதிரி என்னென்னலாம் சொன்னா மக்கள் ஈஸியா நம்புவாங்களோ அந்த விஷயத்தை தான் சொல்றாங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய ஊடகங்களும் இந்த விஷயத்துக்கு உடந்தையா தான் இருக்காங்க. நீட் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம் தான். நம்ம பாக்குற மாதிரி ஜேஇ மாதிரியோ டிஎன்பிஎஸ்சி மாதிரியோ அதுவும் ஒரு எக்ஸாம். நீட்ல பாஸ் ஆனா நம்ம தாராளமா மெடிக்கல் படிக்கலாம். இவ்வளவுதான் சிம்பிள் கான்செப்ட். ஆனா இத மக்களுக்கு எந்த அளவுக்கு காம்ப்ளிகேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு காம்ப்ளிகேட் பண்ணி இந்த மீடியாஸும் அரசுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் காட்டிட்டு இருக்காங்க. நீட் தேர்வை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா முன்னாள் முதலமைச்சர் திரு edappadi palanisamy அவர்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்காக ஏழரை சதவீதம் இடஒதுக்கீடை கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி ப்ராக்ரஸிவான ஸ்டெப்ஸை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா கூட மாணவர்கள் இன்னும் ஊக்கமா படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை தேடுவாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, எங்களுக்கு ரகசியம் தெரியும், நாங்க அதை பண்ணிருவோம், கண்டிப்பா ரத்து பண்ணிருவோம்னு சொல்லி மாணவர்களுக்கு ஒரு ஃபால்ஸான ஹோப்பை கொடுக்குறீங்க. இதனால படிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட என்னைக்கா இருந்தாலும் நீட் வந்து ரத்தாயிரும்ல, நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி ஒரு அலட்சிய போக்குல போறாங்க. இது எக்ஸாம் வர நேரத்துல அவங்கள தப்பான ஒரு தாட்டுக்கு கொண்டு போகுது. அதுக்கான ரிசல்ட்ஸை நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். ஆனா அப்பையும் அந்த மாணவர்களுக்கு ஃபேவரா நீங்க யோசிக்காம அவங்கள வச்சு நீங்க எப்படி வந்து அரசியல் பண்ணலாம்னு யோசிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் கருத்தா இருக்கு. மே மூணாம் தேதி பத்திரிகை சுதந்திர தினம் கடைபிடிக்கப்படுது. அதை தொடர்ந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, குளோபல் பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ்ல இந்தியா நூத்தி ஐம்பத்தி ஓராவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதாவது இந்தியாவுல பத்திரிகையாளர் சுதந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. bjp ஆட்சியில முக்கியமா பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பே கிடையாது, அவங்களோட வாழ்க்கை எல்லாமே இருட்டுலதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பத்திரிகையாளருக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு சாதாரண மனிதருடைய வாழ்க்கையுமே இந்த ஆட்சியில இப்படிதான் இருக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிருக்காரு. இதுக்கு பதில் அளிக்கிற விதமா தமிழகத்தின் முன்னாள் பாஜக மாநில தலைவர் annamalai ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடியை பார்த்தே பேசிட்டு இருக்காரு போல, அவரை பார்த்தே அவர் இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கிறாரு போல அப்படிங்கிற மாதிரி நக்கலா சொல்லிட்டு காங்கிரஸ் திமுக ஆட்சியில பத்திரிகை சுதந்திரம் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கறத குறிப்பிட்டு ஒரு சில சம்பவங்களை லிஸ்ட் போட்டிருக்காரு. மதுரையில தினகரன் ஆபீஸை எரிச்சு அதுல மூணு பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா சார் அப்படின்னு கேள்வி கேட்கிற மாதிரி அந்த ட்வீட் போட்டிருக்காரு. தென்காசி சங்கரநாராயண சுவாமி கோவில்ல கோடை காலத்துல பெஞ்ச ஒரு மணி நேர மழைக்கே கோவில்ல அவ்வளவு தண்ணி தேங்கி நின்றுருக்கு. அங்க போயிட்டு வர பக்தர்கள் எல்லாருமே அந்த தண்ணியில தான் கால் நனைச்சிட்டு போயிட்டு வர மாதிரியான ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. கோடை காலத்துல பெஞ்ச ஒரு மணி நேர மழைக்கே தண்ணீர் இவ்வளவு தூரம் வடியல அப்படின்னா அந்த வடிகால் கட்டமைப்பு அந்த அளவுக்கு மோசமா இருக்கா? நில ஆக்கிரமிப்பு, அறநிலையத்துறையினுடைய அலட்சியம், இதெல்லாம் சேர்த்து ஒரு கோவிலையே மொத்தமா பாழாக்குது. அந்த மாதிரி கோவில்கள் நிறைய இருக்கு. அதுல இந்த சங்கர நாராயண சுவாமி கோவில்களும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி மக்கள் அவங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமாச்சும் அறநிலையத்துறை விழிச்சுக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சதுல இருந்தே ஓகே ஒரு சில கருத்துக்கள்லாம் வந்துட்டு தான் இருந்துச்சு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றீங்க அப்படின்னாங்க, இதெல்லாம் நிறைய இருந்தாலுமே இன்னொரு பக்கம் மாநாடா இருக்கட்டும் மீட்டிங்ஸா இருக்கட்டும் அது எல்லாமே ரொம்ப சிறப்பாவே நடந்துச்சு. ஆரம்பிச்சதுல இருந்து ஓரளவுக்கு நல்லா கொண்டு போயிட்டு இருந்தாலும் ஒரு பெரிய டிராபேக்கா கருதப்பட்டது என்னமோ தொண்டர்கள் மட்டும்தான். சோ வேன் பின்னாடியே வரதா இருக்கட்டும், மரத்து மேல இருந்து குதிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு அவர் ஒரு கோரிக்கை வச்சு அதையும் மதிக்காம பண்ணதா இருக்கட்டும், இந்த ஒரு விஷயம் தான் டிராபேக்கா இருந்ததே தவிர இப்போ இன்னொரு விஷயமும் ஆட் ஆயிருக்கு. அந்த கட்சியிலேயே ரொம்ப ஃபேமஸா பேசப்பட்ட ஒரு ஆள் தான் வைஷ்ணவி. அவங்களோட வீடியோஸ் எல்லாம் கூட பயங்கரமா வைரல் ஆச்சு. இப்போ அவங்க நான் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இருந்து விலகுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க.
சின்ன பொண்ணு மாதிரி எல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. என்னையும் வந்துட்டு ஒரு சக தோழி மாதிரி.
கண்டினியூஸாக நீ சின்ன பொண்ணு, நீங்கள் ஏமா சொல்கிறீங்க, அரசியலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க.
எனக்கு அதுக்கான மரியாதையே கொடுக்கப்படல, அதனால நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. கட்சியிலேயே அரசியல் அறிவோடு பேசுறவங்க இந்த பொண்ணு மாதிரி ஒண்ணு ரெண்டு பேர் தான். இவங்களும் இப்ப விலகிட்டாங்க. மிச்சம் இருக்கிறவங்க இந்த வேன் பின்னாடி ஓடி வரவங்க, பைக்ல ஹெல்மெட் போடாம ஒரே பைக்ல நாலு பேர் வரவங்க, இந்த மாதிரிதான் இருக்காங்க அப்படின்னா கட்சி நிலைமை கொஞ்சம் மோசமாயிருமேன்னு சொல்லி மக்கள் பலரும் அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்க கருத்தை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.